இந்த லொகருடைய நேரம் தான் ஜும்மாவுடைய நேரம் என்று நிறைய பேர் தப்பா வழங்கி வச்சிருக்காங்க. அதுக்கு சொல்ல வர்றேன். நமக்கு லொகருடைய நேரம் இது நல்லா தெரிகிறது. இந்த லொகருடைய நேரம் தான் ஜும்மாவுடைய நேரம் அப்படின்னு நம்ம பெரும்பாலான மக்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள். லொகருடைய நேரம் ஜும்மாவுடைய நேரம் தான். ஆனால் ஜும்மாவுக்கு ஒரு சிறப்பு சலுகை என்னன்னு கேட்டா, லொகருடைய நேரம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட ஜும்மாவை தொழுதுக்கலாம். ஒரு பன்னெண்டே காலுக்கு தான் லொகர் வருதுன்னு சொன்னா ஒரு பதினொன்னுக்கு கூட நீங்கள் வந்து தொழுது கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பெரும்பாலும் எப்படி நடந்திருக்குன்னு சொன்னா, மா குன்னா நகீலு வலா நத்தகர்ரா இல்லா பாதல் ஜும்மா. நாங்கள் காலை உணவு சாப்பிடுவோமே, அதை கூட ஜும்மா தொழுது தான் வீட்டுல சாப்பிடுவோம். பகல்ல ஒரு தூக்கம் போடுவோமே, சூரியன் உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தூக்கம் போடுவாங்க, பகல் தூக்கம். அந்த பகல் தூக்கத்தையும் கூட நாங்கள் ஜும்மா தொழுதுட்டு வந்தா தூங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து புகாரியில நிறைய இடங்கள்ல இடம் பெற்றிருக்கிறது. நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பார்க்கலாம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதுல பார்க்கலாம், ஐயாயிரத்தி நானூத்தி மூணுல பார்க்கலாம், ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு. இது எல்லாமே புகாரியில உள்ள ஹதீஸ். அதுல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, அதாவது காலை அந்த அரபு நாட்டுல ரெண்டு வேளை தான் உணவு சாப்பிட்டாங்க அந்த காலத்துல. இப்ப நம்ம மூணு வேளை சாப்பிடுறோம் இல்லையா, அந்த காலத்துல அரபியர்கள் வந்து ரெண்டு வேளை சாப்பிட்டாங்க. இப்ப ரெண்டு வேளை அவங்க சாப்பிடுறது இல்லை, இப்ப நிறைய அஞ்சாறு வேளை சாப்பிடுறாங்க. அந்த காலத்துல அவங்க சாப்பிட்டது ரெண்டு வேளை தான் சாப்பிட்டாங்க. ஒண்ணு காலை உணவு, இன்னொன்னு மாலை உணவு. பகல் உணவுன்னு ஒண்ணு சாப்பிட மாட்டாங்க. இப்ப காலை உணவுங்கிறத சாப்பிட்டார்களே ஆனால் மறுபடியும் சூரியன் மறைஞ்ச பிறகு மகரிப் நேரத்துல ஒரு சாப்பாடை சாப்பிடுவாங்க. இந்த காலை உணவு என்பது ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்குல சாப்பிடுவாங்க. அந்த அந்த உணவை கூட நாங்க எப்ப சாப்பிடுவோம்னு கேட்டா ஜும்மா தொழுதுட்டு வந்து சாப்பிடுவோம் வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஜும்மா தொழுகிறத வந்து இந்த லொகர் வக்து வர்றதுக்கு முந்தி செஞ்சிருக்கிறாங்க. லொகர் தொழுகைக்கு வக்து வருமே, பன்னெண்டே கால் பன்னெண்டரைக்கு வக்து வருதுன்னு வைங்களேன், அதை விட முந்தியும் அந்த ஜும்மா தொழுகை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இப்ப பிந்தி நடத்துறது தப்புன்னு கிடையாது. அசர் வக்து வர்ற வரைக்கும் நீங்கள் ஜும்மாவை லொகர் நடத்துற மாதிரி நடத்தலாம். ஆனால் இந்த அனுமதி இருக்குங்கிறத வழங்கி வைத்துக் கொள்ளணும். நமக்கு வந்து ஒரு கடுமையான வெப்பமா இருக்குது, கட்டும் அந்த ரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் உட்கார இயலாத அளவுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நம்ம முடிவு பண்ணி ஒரு பதினொன்றரை மணிக்கு ஜும்மாவுக்கு வாங்க, வெயில் கம்மியா இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்தோமையானால் அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதுக்கு தெளிவாக அனுமதி இருக்கிறது. எப்படி அனுமதி இருக்குன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்க சொன்னதாக வருது, இதஷ்தத்தல் பர்து பக்கர பிஸலா வ இதஷ்தத்தல் ஹர்ரு அபுரத பிஸலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, கடுமையான வெப்பம், வெயில் கடுமையா இருக்குது என்று சொன்னால் அந்த நேரத்தில் வந்து தொழுகையை வந்து ரொம்ப அந்த சூரியன்லாம் நல்லா இறங்கி ஒரு மூணு மணி அந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் லேட் பண்ணுவாங்களாம். குளிராக இருக்குமே ஆனால் முன்னாடியே தொழுதுருவாங்களாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜும்மாவையெல்லாம் மாத்தி இருக்கிறாங்க என்ற ஹதீஸ் வந்து புகாரியில தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் வருது புகாரியில நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டுல ஒரு ஹதீஸ். நாங்கள் ஜும்மா தொழுதுட்டு வருவோம், ஜும்மா தொழுதுட்டு வெளியே வந்தா சுவர்களுக்கு நிழல் இருக்காது, ஒதுங்குறதுக்கு நிழல் இருக்காது. அப்படின்னா உச்சியில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது தொழுதுட்டு நாங்க வெளியே வரும் பொழுது சுவர்கள்ல ஏதாவது ஓரத்துல வெயிலுக்கா நிழலுக்கா நிக்கலாமான்னு பார்த்தா எந்த சுவருக்கும் நிழல் இருக்காது. நிழலை நாங்க பார்க்க மாட்டோம். நிழல் பார்க்க மாட்டோம்னு என்ன அர்த்தம்? சூரியன் உச்சியில் இருக்குன்னு அர்த்தம். சூரியன் இந்த பக்கமோ இந்த பக்கமோ இருந்தா தான் நிழல் இருக்கும். சூரியன் நேரம் இருக்குன்னு வைங்க, அந்த பொருளுடைய நிழல் வந்து விழாது, ஒதுங்குற அளவுக்கு இருக்காது, லேசா கொஞ்சோண்டு இருக்கும். ஒதுங்குகிற அளவுக்கு நிழல் இருக்காது. இப்ப நீங்க போனீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒதுங்குற அளவுக்கு நிழல் இருக்கும், இப்பவே இருக்கும். இப்பவே நீங்க வெளியே பார்த்தா கூட அந்த செவத்துக்கு நிழல் வந்து என்ன செய்யும், ஒதுங்குற அளவுக்கு இருக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜும்மா தொழுது நாங்கள் வெளியே வரும் பொழுது சுவற்றுக்கு நிழல் இருக்காது, நாங்கள் ஒதுங்க முடியாது என்றெல்லாம் ஹதீசுகளை பார்க்கிறோம். அதனால ஜும்மாவுல அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, லுகருடைய நேரத்திற்கு கொஞ்சம் முன்பாக கூட ஜும்மாவை தொழுவலாம். லுகர் நேரம் முழுசும் தொழுவலாம். லுகருக்கு கொஞ்சம் முன்பாக தொழுதால் கூட அது குற்றம் இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக. அதுக்காக மாத்திர அவசியம் இல்லை. இதான் நமக்கு வசதியான டைமா இருக்குது. பள்ளிக்கூடத்தில் போறவங்களுக்கு, ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு இப்ப நம்ம நடைமுறையில எதை கொண்டு வர்றோமோ அதுதான் சரியா இருக்கும். பதினோரு மணிக்கு நீங்க வச்சீங்கன்னா அது சாத்தியப்படாது. பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க எல்லாம் வரவே முடியாது. அதுக்கு ஒரு டைம் நம்ம நாட்டுடைய நடைமுறைக்கு இது சரியா இருக்கிறது. ஆனால் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, ஒரு சட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் தேவைப்பட்டா அது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அறிவை நம்ம பெற்று வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஜும்மாவை பற்றிய நேரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்க ஜும்மாவுக்கு தமிழ்நாட்டில் நீங்க போனீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கூட சொல்லிட்டு போங்க, எல்லா பள்ளி வாசல்கள்லையும் ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க. நீங்க எல்லா பள்ளியும் பார்த்திருப்பீங்க. ஜும்மான்னு சொன்னா முதல்ல ஒரு பாங்கு ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இன்னொரு பாங்கு எப்ப சொல்லுவாங்கன்னு கேட்டா, இந்த குத்துபா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இமாம் மெம்பர்ல உட்கார்ந்த பிறகு அவருக்கு முன்னாடி நின்று கொண்டு ஒரு பாங்கு சொல்லுவாங்க. அது ரெண்டாவது பாங்கு. அதாவது குத்துபாவுக்கு முந்தி ஒரு பாங்கு, அதுக்கு முன்னாடியே ஒரு பாங்கு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இதுதான் சென்னையில எந்த பள்ளியில வேண்டாலும் நீங்க போய் பார்க்கலாம். ரெண்டு பாங்கு சொல்றது நீங்க பாக்குறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொன்னாங்களா என்று பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜும்மா தொழுகை நடந்துச்சு இல்லையா? பத்து வருஷம் அவங்க ஜும்மா தொழுகை நடத்திருக்கிறாங்க. அந்த பத்து வருஷம் மதீனாவுக்கு போய் பத்து வருஷம், இந்த பத்து வருஷத்துடைய ஜும்மா தொழுகையில எந்த ஜும்மா நாள்லயாவது ஒரு தடவையாவது அவங்க ஒரு ஜும்மாவுக்காவது ரெண்டு தடவை பாங்கு சொன்னார்களான்னு கேட்டா ரெண்டு பாங்கு சொல்லப்பட்டதே கிடையாது. அவங்க வாழ்நாள்ல ஒரு நாள் கூட இப்படி நடக்கவே இல்லை. அவங்க காலத்துல மாத்திரம் இல்ல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வர்றாங்க. அவங்க காலத்துல ஜும்மா நடந்துச்சு. அப்போ ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டிருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வர்றாங்க, அவங்க காலத்திலையும் பல வருஷங்கள் ஜும்மா அவங்க நடத்திருக்கிறாங்க. அப்பவாவது ரெண்டு பாங்கு இருந்துச்சான்னு கேட்டா ரெண்டு பாங்கு இருக்கல, அப்பவும் ஒரு பாங்கு தான் இருந்துச்சு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலையும் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான். ரெண்டு பாங்கு எப்ப வருதுன்னு கேட்டா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள்லாம் அதிகமா இஸ்லாத்துல நிறைய அதிகமா பெருகிட்டாங்க. பெருகுனா இந்த உரையை கேட்குவதற்கு மக்கள் வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா இமாம் மெம்பர்ல உட்கார்ந்துடுறாரு, உட்கார்ந்த உடனே பாங்கு சொல்லுவாங்க, பாங்கு கேட்டோடனே வர ஆரம்பிப்பாங்க. இமாம் மெம்பர்ல உட்கார்ந்து பயான ஆரம்பிக்கும் போது பாங்கு சொன்னா அதுக்கு பிறகுதான் கேட்டுட்டு புறப்பட்டு வர ஆரம்பிப்பாங்க. வர ஆரம்பித்தார்களே ஆனால் அந்த உரை நிகழ்த்தும் போது யாருமே இருக்க மாட்டாங்க. அதை பார்த்துட்டு உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த இந்த ஒரு பாங்கு பத்தல, மக்களை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு அழைப்பை அதிகப்படுத்தினார்கள் ஒரு அறிவிப்பு இருக்குது. ஜாதன் நிதாவு சாலிஸ், இன்னொரு அழைப்பை அவங்க அதிகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு அழைப்பை அதிகப்படுத்தினாங்கன்னு இவங்க என்ன விளங்கிட்டாங்கன்னு கேட்டா, ஒரு ரெண்டு பாங்கு, அதாவது பயானுக்கு முன்னாடி ஒரு பாங்க சொல்லி மக்களை வர வச்சிடுறது, பயானுக்கு எந்திரிக்கும் போது ஒரு பாங்க சொல்ல வேண்டியது, அப்ப மக்கள் அசம்பிளா இருப்பாங்க, இப்படி செஞ்சாங்கன்னு விளங்கிட்டாங்க. ஆனால் அப்படி நடக்க கிடையாது. எப்படி வருது ஹதீஸ்ல கேட்டா, புகாரில நீங்கள் எடுத்து பார்க்கலாம், தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலையும் அபூபக்கருடைய காலத்திலையும் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் இமாம் மெம்பர்ல கானன் நிதாவு யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாள்ல உள்ள பாங்கு என்பது அவ்வளவு இதா ஜலசல் இமாம் அலல் மெம்பர், மெம்பர்ல இமாம் உட்கார்ந்த பிறகுதான் முதல் பாங்கு சொல்லப்படும். ரெண்டாவது பாங்குங்கிறது இகாமத்தை பாங்குங்கிறாங்க. தொழுகையில தொழும்போது ஒரு பாங்கு சொல்லுவோம்ல, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு, அதையும் அதுக்காக முதல் பாங்குங்கிறார். இப்ப முதல் பாங்கு எப்ப சொல்லப்படும் என்று கேட்டால் இமாம் மெம்பர்ல உட்கார்ந்த பிறகு சொல்லப்படும். ஃபலம்மா கான உஸ்மான் வ கஸ்ரன் நாஸ், உஸ்மானுடைய ஆட்சி ஏற்பட்டு மக்களும் முஸ்லிம்களும் அதிகமாக பல்கி பெருகிய பொழுது ஜாதன் நிதாவு சாலிசு, மூணாவது இன்னொரு அறிவிப்பை வந்து அவர் அதிகமாக்கினாரு, அல ஜௌரா. இந்த ஜௌராங்கிற வார்த்தையை தான் அவங்க கவனிக்காம விட்டுறாங்க. ஜௌரான்னா கடத்தரு, ஜௌரான்னு ஒரு பஜார், பர்மா பஜார் மாதிரி ஜௌரான்னு ஒரு ஏரியா, அங்கதான் மக்கள் எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உஸ்மான் போய் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அங்க போய் அறிவிப்பு செய்ய சொல்றாங்க, ஏ போங்கடா தொழுகை நேரமா போச்சு, பாங்கு சொல்லல. அது என்ன வருதுன்னு கேட்டா ஜாதன் நிதாவு சாலிசு அல ஜௌரான்னு வருது. இந்த ஜௌராங்கிற வார்த்தையை விட்டுப்புட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு பாங்கையே அதிகப்படுத்திட்டாங்க. பாங்கை எப்படி அவங்க அதிகமாக்குவாங்க? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்ச ஒரு செட்டப்ல அவங்க அதிகமாக்குவாங்களா? முத அதிகாரம் இருக்குதா? அதை உஸ்மான் போன்றவர்கள் செய்வாங்களா? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூறு சதவீதம் அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போயிருக்கும் பொழுது, அபூபக்கர் அதை ஃபாலோ பண்ணி இருக்கும் பொழுது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை ஃபாலோ பண்ணி இருக்கும் பொழுது, நான் ரெண்டு பாங்கு சொல்ல போறேன்னு மாத்துவாங்களா? மாத்த அதிகாரம் கிடையாது. அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அவங்களும் செய்யவும் இல்லை. ஜௌராண்டா என்ன?
ஜௌராவு மௌலியு சூக்கின் பில் மதீனா புகாரில இருக்கிறது. அதுலயே விளக்கம் வந்துருது. ஜௌராவுக்கு விளக்கம் அந்த ஹதீஸ் நான் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, தொள்ளாயிரத்தி பதிமூணு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு புகாரில நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அந்த கடத்தெருவுல இருக்கிற ஒரு இடத்துக்கு பேர் தான் ஜௌரா. இந்த ஜௌராங்கிற இடத்துல போய் நின்று கொண்டு ஒரு அறிவிப்பு செய்ய சொன்னார்கள். என்ன அறிவிப்பு? பயான் ஆரம்பிக்க போறாங்க, கொஞ்ச நேரம் தான் இருக்குது, வாட்செல்லாம் கிடையாது. இல்லைன்னா வாட்சி இருக்கிற காலமா இருந்தா டயத்தை பார்த்து ஒரு மணிக்கு தான் வந்துட்டீங்க கரெக்டா. அந்த வாட்செல்லாம் கிடையாது. எப்ப இமாம் பயான் ஆரம்பிக்க போறாரோ அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பயான் ஆரம்பமா போகுது, ஓடுங்க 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 அப்படின்ற மாதிரி ஒரு கடத்தருவுல போய் ஒரு அறிவிப்பு செஞ்சார். அது செய்யலாம், இப்பவும் செய்யலாம். ஆனால் இப்ப தேவையில்லை. வாட்சி இருக்கிற காலமா இருக்கிறதுனால ஒரு மணி கரெக்டா ஆரம்பிக்கும்னா எல்லாரும் கையிலும் வாட்சி இருக்கிறது. அந்த காலத்துல.